இந்த காணொலியில பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை உள்ளடக்கியதாக இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். குறிப்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு யாராவது அங்கு தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம், அவர்கள் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயமும் கூட. ஏனென்றால் முக்கியமான அறிவித்தலை பிரித்தானிய அரசு புலம்பெயர்ந்தோருக்கு வந்து வழங்கி இருக்கின்றது. அந்த வகையில என்ன விடயம் என்றதை இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பான விரிவான தகவல் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நாடுகளில் இன்றைக்கு நிறைய நாட்டினை சேர்ந்தவர்கள் வந்து புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலேயுமே குறிப்பாக தமிழர்கள் வந்து நிறைய நாடுகளிலே பரந்துபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது பல நாடுகள் வந்து இன்றைக்கு நிறைய இந்த புலம்பெயர்ந்தோர் சார்ந்து ஒரு கடினமான முடிவுகளை எடுத்த வண்ணமாக இருக்கின்றார்கள். அதிலேயுமே முக்கியமாக பிரித்தானியா என்றது வந்து புலம்பெயர்ந்தோர் சார்ந்து பல முக்கியமான முடிவுகளையும் நடவடிக்கைகளையுமே மேற்கொண்ட வண்ணமாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் தற்பொழுது புலம்பெயர்ந்தலை புலம்பெயர்தல் பற்றி அக்கறை காட்டியிருக்கக்கூடிய இந்த பிரித்தானியா ஒரு மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்றை வழங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே பிரித்தானியா உள்துறை செயலர் தான் இந்த ஒரு முக்கியமான திட்டம் ஒன்றினை வந்து முன்வைத்திருக்கின்றார். அந்த வகையிலே இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு மேலோட்டமாக ஒரு தகவல் ஒன்றை என்னுடைய முன்னைய காணொலிகளிலே வழங்கி இருக்கின்றேன். இதை பற்றி விரிவான விடயம் கிடைக்கப்பெறுகின்ற பொழுது அதை பற்றி நான் உங்களுக்கு அறிய தருவேன் என்றுமே சொல்லியிருந்தேன். அந்த வகையிலே தான் தற்பொழுது இந்த விடயத்தை பற்றி உங்களுடன் பேசலாம் என்று எண்ணி இருக்கின்றேன். அந்த வகையில உள்துறை செயலாளரான ஷபானா மஹ்முதீன் அவர்களினுடைய திட்டத்தின்படி இந்த பிரித்தானியாவில நீங்கள் பணி செய்ய வேண்டுமாக இருந்தால் இனிமேல் டிஜிட்டல் அடையாள அட்டை வந்து இருக்க வேண்டும் என்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது வந்து நடைமுறைக்கு வருமா இல்லையான்ற தெரியவில்லை. அப்படி வருமாக இருந்தால் நான் உங்களுக்கு அறிய தருவேன் அப்படின்னு சொல்லி தற்பொழுது வந்து இது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை என்கின்ற இந்த திட்டத்துக்கு வந்து பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் அவர்களுமே வந்து ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலைமையில வந்து முறைப்படியான தொடர்பான அறிவிப்புகளும் வந்து வெளியாகி இருக்கின்றது. ஆக மொத்தத்துல இனிமேல் பிரித்தானியாவில நீங்கள் பணி செய்ய விரும்பினாலோ தற்பொழுது பணி செய்து கொண்டிருந்தாலோ இனிமேல் யாராவது பணிக்காக இணைய இருந்தாலோ உங்களுக்கு இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை என்றது வந்து முக்கியமாக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா பிரித்தானியாவில நீங்கள் பணி செய்யறதுக்கான அனுமதி உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்றதை அதிகாரிகள் உடனடியாகவே பரிசோதனை செய்து அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டையும் கூட அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அதே சமயம் பாத்தீங்கன்னா இதை இதனை அறிமுகப்படுத்துறதுக்கான மிக முக்கியமான காரணங்கள் என்றது ஒன்று, முதல் முதலாவதாக இந்த சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துறதுன்றது வந்து முக்கியமான காரணமாக இருக்கின்றது. ஏனென்றால் தற்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காகித அடையாள அட்டையை பொறுத்த வரைக்கும் அதனை போலியாகவும் கூட தயாரித்து அதனை உருவாக்க முடியும் என்கின்ற காரணத்தினால இன்றைக்கு சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து அங்கு செல்லக்கூடியவர்கள் பலருமே மோசடி செய்து கொண்டிருக்கிறதாகவும், ஆகவே இவற்றை வந்து குறைக்க வேண்டும், இதனை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டையை நடைமுறைப்படுத்துவதென்றது கட்டாயம் என்கின்ற அந்த ஒரு முடிவை தான் அரசாங்கம் முன்ன எடுத்திருக்கின்றது. அதே சமயம் இந்த ஒரு குறிப்பிட்ட நடைமுறையானது கட்டாயமாக்கப்படுகிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய பிரித்தானியர்களுக்கு சம்பந்தமா, சரி ஒரு பக்கம் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர்கள் இருந்தாலுமே கூட இந்த பிரித்தானியர்களுக்கு இந்த விடயத்திலே சம்மதம் இருக்கின்றதா என்று கேட்டீங்கன்னா அங்குதான் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை இருக்கின்றது. என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்குமே பெரும்பாலானவர்களுக்கு இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை முறைமையை வந்து அடைமு அறிமுகப்படுத்துறதுன்றது வந்து அவர்களுக்குமே சம்மதம் கிடையாது. ஏனென்றால் இது தொடர்பாக வந்து பாத்தீங்கன்னா பிரதமரினுடைய கட்டாய அடையாள அட்டை திட்டத்துக்கு வந்து பிரித்தானிய மக்களிடையே எதிர்ப்புருவாகி இறுதியாக அவர்கள் பிரித்தானிய அரசினுடைய புகார் மனு இணையதளத்திலேயே பிரித்தானிய பிரதமரினுடைய கட்டாய அடையாள அட்டை திட்டத்துக்கு எதிராக ஒரு மனு ஒன்று அங்கு புகார் மனு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புகார் மனு முன்வைக்கப்பட்டு வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வந்து அந்த மனுவிலை வந்து கையெழுத்திட்டு இருக்கின்றார்கள். இதிலே ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படக்கூடிய இவ்வாறான புகார் மனு தொடர்பான விதிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட ஒரு மனுவில வந்து வெறும் ஒரு பத்தாயிரம் பேர் வந்து கையெழுத்திட்டு இருந்தாலே அந்த மனு மனுவுக்கு வந்து அரசு பதிலளித்தே ஆக வேண்டும் என்றது ஒரு கட்டாய விதிமுறையாக இருக்கின்றது. அதே சமயம் ஒரு அந்த பத்தாயிரம் என்றதை தாண்டி ஒரு லட்சம் பேர் வந்து இதிலே வந்து கையெழுத்திடுவார்களாக இருந்தால் அந்த மனுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மனு வந்து நாடாளுமன்றத்திலே விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றது அந்த கட்டாய விதிமுறைகளாக இருக்கின்றது. ஆக மொத்தத்துல தற்பொழுது வந்து இந்த கட்டாய டிஜிட்டல் அடையாள அட்டைக்கு எதிராக, திட்டத்துக்கு எதிரான மனுவில இதெல்லாவற்றையும் கடந்து ஆறு லட்சத்தி ஐம்பது பேர் வந்து கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஒரு மனு என்றது நாடாளுமன்றத்திலே விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றது கட்டாயமாக இருக்கின்றது. ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இது வந்து விவாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த திட்டம் நிறுத்தப்படுமா இல்லையா என்றது எல்லாவற்றையுமே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனாலுமே இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்து இந்த திட்டம் என்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டிஜிட்டல் அடையாள அட்டை உங்களிடம் கட்டாயம் இருந்தே ஆக வேண்டும். ஆகவே இந்த பிரித்தானியாவிற்குள்ளே நீங்கள் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து செல்ல வேண்டும் என்று இன்றைக்கு பலர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். என்றால் ஒவ்வொருத்தருடைய எண்ணம் என்றதும் எங்களுடைய பொருளாதாரத்தை ஓரளவுக்காவது உயர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துல இன்றைக்கு பலருமே பிரித்தானியாவிற்குள்ளே செல்லக்கூடிய வழிமுறைகளில் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை இந்த சட்டவிரோத புலம்பெயர்தலாகவும் இருக்கின்றது, இல்லை என்றது கிடையாது. முதலில் பிரான்சுக்கு செல்கின்றார்கள், அங்கிருந்து பின்னராக சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயினூடாக பிரித்தானியாவுக்குள்ளே உள்நுழைகின்றார்கள். ஆகவே இவ்வாறான திட்டங்களுடன் நீங்கள் செல்லக்கூடியவர்கள் உங்களுக்கு வரக்கூடிய சவால்களையுமே முகம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு இப்படி எப்படி நடக்கும் என்கின்றதையும் வந்து தெரிந்து கொண்டு நீங்கள் உள்நுழைய வேண்டும். இப்ப அப்படி இல்லை என்றால் சட்ட ரீதியான நடவடிக்கைகளின் ஊடாக நீங்கள் செல்வது இன்னுமே சிறந்ததாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்துக்கு மக்கள் ஒரு பக்கம் எதிர்ப்பு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளுமே அதற்கான எதிர்ப்பினை தெரிவித்த வண்ணமாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்துவதன் ஊடாக கடைசி வரைக்கும் நீங்கள் சட்டவிரோத புலம்பெயர்தல் என்றதை வந்து கட்டுப்படுத்த முடியாது, அது நடந்து கொண்ட வண்ணமாகவே தான் இருக்கும். ஆகவே இது இது இதனை நீங்கள் அறிமுகப்படுத்துறது என்றது வந்து ஒரு பயனில்லாத விடயம் என்கின்ற மாதிரியாக அவர்களினுடைய கருத்து இருக்கின்றது. அதனையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த புலம்பெயர்ந்தோர் மீது பழி சுமத்துறதை நிறுத்திவிட்டு பிரித்தானியாவில் நிலவக்கூடிய உண்மையான பிரச்சனைகளை தீர்க்க பாருங்கள் அப்படி என்று சொல்லி கிட்டத்தட்ட நூற்றி ஐந்து தொண்டு நிறுவனங்கள் வந்து பிரித்தானிய உள்துறை செயலருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த பிரித்தானிய அரசியல் அமைப்பினை பொறுத்த வரைக்கும் இந்த பதவியில் இருப்பவர்கள் தங்களினுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்றதுக்காகவும் சரி, அல்லது இனி பதவி ஆட்சிக்கு வர இருப்பவர்கள் வந்து அந்த கனவிலே இருப்பவர்கள் இனிமேல் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களாக இருக்கட்டும் சரி, எல்லாரும் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டிய எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆயுதம் என்றது இந்த புலம்பெயர்தலாக இருக்கின்றது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த வேண்டும், சட்டவிரோத புலம்பெயர்தலை நிறுத்த வேண்டும் என்கின்றதே மிகப்பெரிய ஒரு மிக முக்கிய மிக முக்கியமான ஒரு விடயமாக அவர்கள் அதனை கையில் எடுக்கின்றார்கள். இந்த நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அநியாயமாக அகதிகள் மீது நீங்கள் பழி சுமத்த தேவையில்லை. ஏனென்றால் பிரித்தானியாவிலே தீர்ப்பதற்கென்று நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. குறிப்பாக வீடுகள் தட்டுப்பாடு இருக்கின்றது, பருவநிலை நெருக்கடி இருக்கின்றது, என்ஹெச்எஸ் பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது அதனை வந்து சரி செய்ய பாருங்கள் அப்படி என்று சொல்லி ரிஃப்யூஜி ஆக்ஷன் எனும் தொண்டு நிறுவனம் வந்து முன்வைத்திருக்கக்கூடிய கடிதம் ஒன்றில் தான் மொத்தமாக நூற்றி ஐந்து தொண்டு நிறுவனங்களும் வந்து தங்களுடைய கையெழுத்தினை இட்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு முடிவு, இந்த ஒரு நடைமுறைப்படுத்தல் விடயம் என்றது வந்து பெரிய ஒரு விவாதமாக இருக்கின்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் என்னதான் நீங்கள் மாறி மாறி ஒவ்வொரு திட்டத்தினை அறிமுகப்படுத்தினாலும் எல்லாமே வெறும் புலம்பெயர்தலை மட்டுமே நோக்கமாக வைத்து நடைமுறைப்படுத்துகின்றீர்கள். இவற்றை தயவு செய்து நிறுத்திவிட்டு பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளை கொஞ்சமாவது பாருங்கள் என்கின்ற மாதிரியாக பலருமே வற்புறுத்தி கொண்டு வருகின்றார்கள். ஆனாலுமே பிரித்தானிய அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் என்ன முடிவு எடுக்கப் போகின்றார்கள் இல்லை என்றது வந்து தெரியவில்லை. ஆனால் என்னதான் எடுத்தாலும் கூட நீங்கள் பிரித்தானியாவுக்குள் உள்நுழைய உள்நுழைபவர்கள் வந்து குறிப்பாக சட்டவிரோதமாக உள்நுழைபவர்கள் இது பற்றி நீங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கிறது வந்து சிறந்ததாக இருக்கும். அவர்கள் என்னதான் முடிவு எடுக்கட்டும், ஆனால் எங்களினுடைய பாதுகாப்பையும் எங்களினுடைய எதிர்காலத்தையும் பற்றி சிந்திப்பது எங்களினுடைய கடமை. ஆகவே தயவு செய்து அங்கு சட்டவிரோதமாக பணி செய்து கொண்டிருப்பவர்களோ அல்லது இனிமேல் அங்கு செய்யறதுக்காக எத்தனித்திருப்பவர்களோ வந்து இது பற்றி சிந்தித்து செயல்படுவது இன்னுமே சிறப்பாக இருக்கும் என்றது என்னுடைய கருத்து. இது சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமாக பிரித்தானியாவிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இது பற்றி உங்களுக்கு ஏதாவது புதிய தகவல்கள் அறிந்திருப்பின் அவற்றை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனையவர்களும் பார்த்து அதனை தெரிந்து பயன்பெறுவார்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது என்று நீங்கள் எண்ணினால் லைக் பண்ணுங்க. இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.